அன்பு தமிழ் நேயர் நெஞ்சங்களுக்கு நெஞ்சார்ந்த திருக்குறள் வணக்கங்களை இனிதே உரைத்துக் கொள்வது நான் உங்கள் அன்பு தோழன் பா மூவேந்திர பாண்டியன். இன்றைய தினம் நாளொரு திருக்குறள் வரிசையில் பொருட்பாலில் நாற்பத்தி எட்டாவது அதிகாரமாக உள்ள வழியறிதல் என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற நானூற்றி எண்பதாவது திருக்குறளை காணப்போகின்றோம். வழியறிதல் என்பதற்கு தன்னுடைய வலிமையினை அறிந்து செயல்படுதல் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது நானூற்றி எண்பதாவது திருக்குறளை காண்போம். உழவரை தூக்காத ஒப்புரவாண்மை வளவரை வல்லை கெடும். உழவரை தூக்காத ஒப்புரவாண்மை வளவரை வல்லை கெடும். இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதை இப்போது நாம் காண்போம். ஒருவர் தன்னிடம் உள்ள செல்வ நிலையை அறிந்து பிறருக்கு உதவுதல் செய்ய வேண்டும். அவ்வாறு இல்லாமல் இருந்தால் அவருடைய செல்வம் விரைவில் அழிந்து போகும். மீண்டும் பொருள், ஒருவர் தன்னிடம் உள்ள செல்வ நிலையை அறிந்து பிறருக்கு உதவுவதற்கு முன்வர வேண்டும். அவ்வாறு இல்லாமல் செலவினம் மேற்கொண்டால் அவரிடம் உள்ள செல்வம் விரைவாக அழிந்து போகும் என்பது இத்திருக்குறளுக்கான முழு பொருளாகும். வள்ளுவரின் வழியினை பின்பற்றி வாழ்வில் வெற்றி காண்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.